பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
சொல்லுவார் அவர் எழுத்தாளர்.
சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் இன்று நடந்த கிரிவலத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இன்று சந்திர கிரகணம். கும்பகோணம் அருகே சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் வழக்கம் போல் சுவாமி தரிசனம் நடைபெற்றது. ஆவணி மாத பௌர்ணமி தினமான இன்றைய தினம் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோவிலில் வழக்கம் போல் கிரிவலமும் நடைபெற்றது. நவகிரகங்களின் சக்தியை பெற்ற முருகப்பெருமான் அருள்பாலிக்கும் சுவாமிமலை முருகன் திருக்கோவில் சந்திர கிரகணத்தை ஒட்டி நடை சாத்தப்படவில்லை. கோவில் வழக்கம் போல் திறந்திருந்தது. இந்த நிலையில் கிரிவலம் செல்ல ஏராளமான பக்தர்கள் வல்லப கணபதி சன்னதியில் சிறப்பு பூஜைகள் செய்து அதன் பின்னர் நவகிரக வழிபாடு 12 ராசி பக்தர்களுக்கும் நலம் பெற வேண்டும். இன்றைய வழிபாட்டில் அருட்செல்வர் மன்னார்குடி கோ வாசுதேவன் பங்கேற்று அனைவரையும் பாராட்டி மகிழ்வித்தார். நாகக்குடி மாரிமுத்து இளமதி குடும்பத்தினர் அனைவருக்கும் அமுது வழங்கி மகிழ்வித்தனர். சுவாமிமலை ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி வழிபாட்டுக்குழு டிரஸ்ட் நிர்வாகி சிவசங்கரன் குழுவினர் முன்னின்று நிகழ்ச்சிகளை நடத்த கேசவராஜன், சுவாமிநாதன், மாணிக்கம், சண்முகம், நெடுஞ்செழியன், சேகர் உள்ளிட்ட குழுவினர் ஏற்பாடுகளை செய்ய இறைநெறி செல்வர் இமயவன் அவர்கள் 12 ராசிக்காரர்களும் நலம் பெற வேண்டி கூட்டு பிரார்த்தனையை தொடங்கி கிரிவலத்தை நடத்தி சென்றார். கிரிவல கமிட்டி நிர்வாகி சிவசங்கரன் சக்திவேல் ஏந்தி கிரிவலத்தில் சென்றார்.
அப்புறம் மாரிமுத்தோட வந்துள்ள அவங்களுடைய புதல்விகள், நண்பர்கள், உறவினர்கள். சால்வை பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பரங்குன்றத்து ஈசனுக்கு, முத்தமிழ் முதல்வனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
இந்த கிரிவலம் அப்படிங்கிறது திருவண்ணாமலையில் நிறைய இடங்களில் நடந்துகிட்டு இருக்கு. 23 ஆண்டு காலமாக இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்க உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களையும் வணங்குகிறேன். இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து இன்னும் சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகபெருமானை வணங்குகிறேன். இந்த நிகழ்ச்சி இனிதே தொடர என்னுடைய அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குன்றமெறிந்ததுவும் குன்றப்போர் செய்ததுவும் அன்றங்கு அமரரிடர் தீர்த்ததுவும் என்றென்னை கைவிடா நின்றதுவும் கற்புதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவேல். சந்திர கிரகணமாகும். இந்த கிரகணத்திலே, கிரகண காலத்தில் எதுவும் உண்ணக்கூடாது என்று சொல்லுவார்கள். உணவெல்லாம் நஞ்சாகிவிடும் என்பது பொருள். இதனால் தர்பை புல்லை கிள்ளி கிள்ளி எடுத்த அரிசி மாப்பானை என்னென்ன பதார்த்தங்கள் இருக்கிறதோ அத்தனை பதார்த்த பாத்திரங்களிலும் அவற்றையெல்லாம் விடுவார்கள். கோள்கள் முருகப்பெருமான் திருவடியை பற்றினால் எதுவும் நம்மை தீண்டவே தீண்டாது என்பது நம்முடைய சமய வழக்காகும்.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் எனக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன் நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோயில் செய்யும்,
வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும்,
கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாளும், சிலம்பும் சதங்கையும், தண்டையும் சதங்கையும்,
கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாளும், சிலம்பும் சதங்கையும், தண்டையும் சதங்கையும், தோளும் கடம்பும்,
தோளும் கடம்பும், எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே,
எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு எல்லாம் வல்ல முருகப் பெருமானே,
அரோகரா. அரோகரா. எல்லாம் வல்ல முருகப்பெருமானே, இப்புவியில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி,
இப்புவியில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய 27 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் நாகதோஷம், கலத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், பிதுர் தோஷம் போன்ற தோஷங்கள் எல்லாம் நீங்கி 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழவும், வானம் பொழியவும், பூமி விளையவும், நாடு செழிக்கவும், தொழில் பெருகவும், வணிகம் சிறக்கவும், உழவு மேம்படவும், பிள்ளைகள் கல்வி பயிலவும், கற்றவர்கள் வேலைவாய்ப்பெய்தவும், வேலைவாய்ப்பெய்தியவர்கள் திருமணம் முடிக்கவும், திருமணம் முடித்தவர்கள் மகப்பேறு எய்தவும், எல்லாம் வல்ல முருகப் பெருமானே, உன் திருவருளை தந்தருள்வாய், தந்தருள்வாய்.
விருச்சிகம், துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய 27 நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் நாகதோஷம், கலத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், பிதிர் தோஷம் போன்ற தோஷங்கள் எல்லாம் நீங்கி 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழவும், வானம் பொழியவும், பூமி விளையவும், நாடு செழிக்கவும், தொழில் பெருகவும், வணிகம் சிறக்கவும், உழவு மேம்படவும், பிள்ளைகள் கல்வி பயிலவும், கற்றவர்கள் வேலைவாய்ப்பு எய்தவும், வேலைவாய்ப்பு எய்தியவர்கள் திருமணம் முடிக்கவும், திருமணம் முடித்தவர்கள் மகப்பேறு எய்தவும், எல்லாம் வல்ல முருகப்பெருமானே, உன் திருவருளை தந்தருள். குன்றத்து ஈசனுக்கு, அடுத்து வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு இருக்கிறார்கள். அடுத்தபடியா
மகன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. அறிமுக கணபதியின் இளவலவன், வள்ளி தெய்வானையின் மணாளன், தந்தைக்கு ஓமெனும் குடிலை மந்திர பொருளுரைத்த சிவகுருவானவன், முத்தமிழானவன், மூவுலகும் போற்றும் ஒரு ஆகமப் பொருளவன், அறுமுகச் சிவனவன், அகிலத்து உயிர்களின் தாயவன், அவ்வை அருள் மயிலும் சேவலுமாய் ஆட்கொண்டவன், முத்தமிழானவன், அறம் பொருள் இன்பம் வீடு எனும் நான்மறையின் வடிவானவன், திருவேரகத்தின் திருமகன், திருக்கையில் ஞானமே வடிவாய வேலேந்தியவன், வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருவேரகத்து இறைவனுக்கு, திரு ஏரகத்து இறைவனுக்கு, தகப்பன் சாமிக்கு, தகப்பன் சாமிக்கு. மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும். வேண்டும் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். கருமமிகு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே துயமணி முமுகச் செய்பவனே தெய்வமணியே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. உம்பர்தரும் தேனுமணி கசிவாகி உன் கடலில் தேனமுதம் உணர்வோவேன். இந்த ரசத்தே பருகின் பல காலும் எந்த ஆதரவே அருள்வாயே. தம்பிதனுக்காக வண்ண தலைவோனே.